Hello friends, welcome to Tamil Agro Tech. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, டாடா ராலிஸ் கம்பெனியோட நயா ஜிங்க்னு சொல்லக்கூடிய ஒரு ஜிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நயா ஜிங்க் எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதோட டோஸ் என்ன, இதோட விலை என்ன, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, டாடா ராலிஸ் கம்பெனியோட நயா ஜிங்க்னு சொல்லக்கூடிய ஒரு ஜிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். நயா ஜிங்க் இது ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃபர்டிலைசர், அதாவது இது ஒரு நுண்ணூட்ட உரம். இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் இருக்கு. ஜிங்க் 16% மற்றும் மெக்னீசியம் 9% இருக்கு. இதில் பேட்டன்டட்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, இது ஒரு உரிமம் பெற்ற புதிய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட உரம். இதோட முக்கிய கலவை ஜிங்க் பாலிபாஸ்பேட்னு சொல்லக்கூடிய ஒரு காம்போசிஷன். அதாவது நார்மல் ஜிங்க் சல்ஃபேட் மாதிரி உடனே கரையாம செடிகளுக்கு தேவைப்படும் போது மெதுவா பயிர்களுக்கு சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேரு ஸ்லோ ரிலீஸ்னு சொல்லலாம். இதுல இருக்கிற பாலிபாஸ்பேட் டெக்னாலஜி உரம் வீணாகாம முழுசா செடிகளுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவில் 45% இடங்களுக்கு மேல ஜிங்க் குறைபாடு இருக்கு. நிலத்துல ஜிங்க் குறைவா இருந்தா செடியோட வளர்ச்சி தடைபடும், இலைகள் மஞ்சளாகும், இதனால மகசூலும் குறையும். இதை சரி செய்ய நாம ஜிங்க் சல்ஃபேட் பயன்படுத்துவோம். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. நாம போடுற நார்மல் ஜிங்க் சத்து மண்ணில் உள்ள மற்ற தாதுக்களுடன் வினைபுரிந்து செடிகளுக்கு கிடைக்காமல் வீணாகிவிடும். இதுக்கு பேரு இம்மொபைலைஸ்னு சொல்லுவாங்க. ஆனா நயா ஜிங்க் பயன்படுத்துனீங்கன்னா அதுல நியூ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கொண்ட ஜிங்க் பாலிபாஸ்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்போசிஷன் மண்ணோட சேராம பயிருக்கு தேவையான சத்தை நீண்ட காலத்துக்கு மெதுவா கொடுக்கும். அடுத்து இதுல பாத்தீங்கன்னா ஜிங்க் 16% மினிமம் மற்றும் ஜிங்க் DTPAS 15% மினிமம்னு இருக்கும். அதாவது நாம் போடும் இந்த நயா ஜிங்க்ல கிட்டத்தட்ட 100க்கு 94% சத்து செடிக்கு தேவைப்படும் நிலையில் உள்ளது. DTPAS அப்படின்னா
Diethylene triamine pentaacetic and soluble அப்படின்னா
மண்ணில் அல்லது உரங்களில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள் எவ்வளவு எளிதாக செடிகளுக்கு கிடைக்கும் என்பதை கண்டறியும் ஒரு தரமான பரிசோதனை முறை ஆகும். இந்த நயாஜிங்க் பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு கிடைக்கும் பயன்கள் மற்றும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். நயாஜிங்க்ல ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் இருக்கு. இந்த ஜிங்க் பயிரோட வேர் வளர்ச்சிக்கு, பூக்கள் மற்றும் காய்கள் பிடிக்க ரொம்ப முக்கியம். அடுத்து இதுல இருக்கிற 9% மெக்னீசியம் சத்து பயிரோட இலைகள் நல்லா பச்சையா இருக்கவும் ஒளிச்சேர்க்கை, அதாவது உணவு தயாரிக்கும் முறை நடக்கவும் உதவுது.
இதனால செடி நல்லா வீரியமா வளரும். ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் சரியா கிடைக்கிறதுனால பயிரின் வளர்ச்சி நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இதனால அதிக மகசூல் கிடைக்கும். இதை பயன்படுத்துறதும் ஈஸி. மற்ற சாதாரண ஜிங்க் சல்ஃபேட் உரங்களை விட நயாஜிங்க் பல மடங்கு சிறந்தது என்பதை இந்த வித்தியாசம் காட்டுகிறது. அடுத்து இதை எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நெல்லுக்கு பயன்படுத்தலாம். கோதுமை, மக்காச்சோளம், கரும்பு, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்து பயிர்கள், காய்கறி பயிர்கள், பருத்தி, நிலக்கடலை, சோயாபீன்ஸ் உட்பட எல்லா பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்து இதை எப்படி பயன்படுத்தலாம், எதில் கலந்து பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா, யூரியா, டிஏபி, காம்ப்ளெக்ஸ் போன்ற உரத்துக்களோடும் கலந்து போடலாம் மற்றும் மணல்ல கலந்தும் போடலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னா, யூரியா மற்றும் மற்ற உரத்தோட கலக்கும்போது தண்ணீர் விடாது, மருந்து போடுறதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும். இதை எப்போ எத்தனாவது நாளில் போடணும்னா, நெல் நடுவுக்கு முன்னாடியும் போடலாம் மற்றும் நடுவு நட்டு 20வது நாள்லையும் போடலாம். அதாவது அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், மேலுரமாகவும் பயன்படுத்தலாம். அடுத்து இதோட டோஸ் பற்றி பார்க்கலாம். நெல் பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ 200 கிராம் வரை பயன்படுத்தலாம். மற்ற பயிர்கள் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு 1 கிலோ 200 கிராம் முதல் 2 கிலோ 400 கிராம் வரை பயன்படுத்தலாம். அடுத்து இதோட விலையை பற்றி பார்க்கலாம். தோராயமாக 1 கிலோ 200 கிராமோட விலை 750 முதல் 850 வரை இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நிலத்துல ஜிங்க் குறைபாடு இருந்தாலோ இல்லைனா மகசூல் அதிகரிக்கணும்னு நினைச்சாலோ இந்த நயா ஜிங்க் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.